ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று வீடியோவிலேயே சொல்லியிருப்பேன், இன்றைக்கி வந்து ஒத்தமாந்தர கால் நீவுறதுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு.
காலு தான் ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லி இப்போ தான் நீவாக போகிறோம் நாங்கள். இப்போ தாங்க மூலனூர் பக்கம் வந்திருக்கோம்.
வீட்லேயே இன்ட்ரோ எடுக்கலான்னு பார்த்தோம். அப்புறம் வந்து டைம் ஆயிடுச்சா, வந்தாச்சு.
டைம் ஆயிடுச்சுன்னு சேவமாக வந்துட்டோம் நாங்கள்.
இங்கே வந்து ஒரு நிழல்ல பார்த்து நிப்பாட்டிட்டு
அம்மா வாட்சில் சார்ஜர் இல்லைம்மா.
இங்கே பாரு அவன் என்னம்மா பண்ணுறான்.
இங்கே பாருங்கள்,
அம்மா வாட்சில் சார்ஜர் இல்லை.
இதை வாங்கி கீழே போட்டு கிராக் பண்ணி சார்ஜர் இல்லை ஆன் ஆகாதுன்னு சொல்லித்தான் வேண்டான்னோம்.
வாட்சில் சார்ஜர் இல்லையா? கீழே போட்டு மேலே போட்டு சார்ஜர் இல்லை.
எனக்கு பரவாயில்ல கட்டி விடுன்னு இங்கே வந்து அவுத்துட்டு சார்ஜர் இல்லையாமா. சரி தூக்கி போட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு காலை எப்படி நீவுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, சண்டை கட்டிக்காதீங்கடா.
விட்றாங்க, நாங்கள் தான் சண்டை கட்டிட்டு கிடக்கிறோமா?
ஆமாம் சரிப்பா, போயிட்டு கால் நீவுறதை பார்க்கலாம்.
பாய் பாய்.
இங்கே பாருங்கள், இந்த ஏரியா அக்கரைப்பாளையம் ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
வண்டியெல்லாம் நிற்குது.
இங்கே பாருங்க, இங்கிட்டும் பாருங்க, தென்னந்தோப்பு தான் இருக்குது உள்ள. அதோ நிறைய இருக்குது. இங்கெல்லாம் தோட்டத்துக்குள்ளே அப்படியே வீடோட நல்லா இருக்கு பார்க்குறக்கு.
சரி அம்மா.
சரி போயிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கட்டு கட்டிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க,
பைக்கில் படுத்து இருந்துட்டு இருக்கிறானா?
இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, என் காலை பாருங்க.
அம்மா போய் சொல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கட்டு கட்டிட்டு வந்துட்டோம். பசி வேறு ரொம்ப செய்யுது. அடுத்து எங்கே போய் சாப்பிட போகிறோம்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க வாட்ச். முடியல, தூங்கிட்டு இருந்தவங்களும் எழுப்பிட்டாங்க.
அதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னா ஒத்தமாந்துறையில் வந்து கட்டு கட்டிட்டோம். அப்புறம் வந்து மூலனூர் போகிறோம். அங்கே போய் ஒரு யூடியூபரை நாங்கள் அவங்கள்ட்டோட கான்டாக்ட் நம்பர் எதுவுமே தெரியாது, அவங்களோட ஊர் மட்டும் தெரியும்.
நாங்கள் பார்க்க போகிறோம். நாங்கள் பார்க்க போகிறோம்.
அதனால் சரி போகிற வழியில தானே மூலனூர் போய் தான் நம்ம போகணும். அதனால அவங்கள போய் பார்க்கலான்னு நாங்கள் நினச்சிட்டு போகிறோம். இருக்காங்களா என்னெல்லாம், அவங்க ஊரை கண்டுபிடிக்க முடியுதா வீடை கண்டுபிடிக்க முடியுதான்னு தெரில. அவங்க கூட அங்கே போய் பார்த்தோன்னா வீடியோ போடுறோம் சரிங்களா? அங்கே போய் பார்க்கலாம். அப்படி நான் பார்க்கலினாலும் வீடியோவில் சொல்கிறேன்.
அப்படி போய் அங்கே போய் வீடியோ போடுவோம், அது பாருங்க.
அதை பாருங்கள். சொல்லு, வீடியோவில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க
தூங்குறவங்களை எழுப்பி விட்டாங்க இவங்க.
சொல்லு.
ஆமாம்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
காலையில் ஒரு வீடியோ போட்டோம்ல, அது நல்லா இருந்துச்சான்னு பாருங்க.
நாங்களும் வீடியோ எடுத்து எடுத்து போடுறோம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க.
நாங்களே எடுத்து வீடியோ, நாங்களும் வீடியோ எடுத்து எடுத்து போடுறோம். ஒரு
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போய் அவங்கள நம்ம மீட் பண்ணுறோமா இல்லையான்னு பார்க்கலாம் வாங்க.
மீன்
நாங்கள் வந்து ஒரு யூடியூபர் வீட்டுக்கு வரோன்னு சொன்னோம்ல, அவங்கள வந்து பார்த்துட்டோம். இங்கே பாருங்க யாருன்னு போய் சொல்லிருங்க.
ஹாய்.
ஹாய்னு சொல்லி நீங்க தம்பி எந்திரிச்சு ஹாய்.
ஹாய் சொல்லிடுறோம்.
இந்த அக்கா தான் மூலனூரில் இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலான்னு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இவங்க நான் வந்து மெசேஜில் தான் பேசியிருக்கேன். பட் பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்ததில்ல. இவங்க வந்து சொல்கிறாங்க, பேசியிருக்கோன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு இப்போ எதுலேயுமே பார்க்கல இவங்கள. ஆனால் வந்து திடீர்னு வந்து வீட்டை கண்டுபிடிச்சி வந்துட்டாங்க. அதுதான் வந்து ஆச்சரியமாக இருக்குது. அவங்களுக்கு வேறு காலில் வேறு அடிபட்டிருக்கு. அதை இங்கே பார்த்துட்டு அப்படியே வந்து அக்கா வீடு இங்கே தான் இருக்குன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தாங்க.
இப்படியே வந்துட்டோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப
கவின் இந்துமதி அவங்க பேர். எங்களை பார்க்க வந்திருக்காங்க. திடீர்னு எதுவுமே சொல்லலை. திடீர்னு யாரா வெளியே கூப்பிட்றாங்கன்னு போய் பார்த்தோம். கவின் இந்துமதி ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க அவங்களோட பையனோட. ரொம்ப ஹாப்பி. திடீர்னு ஒரு விஷயம் அடிச்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணது.
ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் வீட்டுக்கு இப்படி சப்ஸ்கிரைபர்
ஆமாம்,
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்
வந்திருக்காங்க.
ஆமாம்
நாங்கள் தான் வந்திருக்கோமா சப்ஸ்கிரைபர்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்க தான் வந்திருக்காங்க எங்களுக்கு.
சப்ஸ்கிரைபர்
ரொம்ப சந்தோஷம். தேடி வந்திருக்காங்க உறவுகள். மிக்க மகிழ்ச்சி.
சடனாக வந்துட்டோம்லக்கா, உங்களுக்கு எப்படி இருக்கு?
இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்திருந்தா நாங்கள் இருந்திருக்க மாட்டோம், ஹாஸ்பிட்டல் போயிருப்போம்.
நாங்கள் இருந்து
கழிச்சு வந்திருந்தா நாங்கள் இருந்திருக்க மாட்டோம். பாவம் வந்துட்டு பொக்குனே போயிருந்திருப்பாங்க.
திரும்பி போய் உங்கள் வீட்டை மட்டும் பார்த்துட்டு சரி வீட்டை கண்டுபிடிச்சிட்டோம், இன்னொரு நாள் வரோம்ல அப்போ பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு
வீடு ஏறி இறங்குற வரைக்கும் வீடியோ அக்யூரேட்டாக எல்லாம் பார்த்து வச்சுருக்காங்க. எல்லாமே சொல்கிறாங்க. நேற்று போட்ட வீடியோவில் எல்லாம் நடந்த விஷயமெல்லாம் கரெக்டாக சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு எங்களை வாட்ச் பண்ணுறாங்க. ரொம்ப நன்றி. இந்த மாதிரி உறவுகள் கிடைச்சது வந்து நாங்கள் கொடுத்து வச்சுருக்கோம்.
ஆமாம்,
கண்டிப்பாக
அவங்க கிளம்ப போகிறாங்க.
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குது. இப்போ வந்து கண்டுபிடிச்ச எப்படியோ, அதுவும் அந்த ஹோம் டூர் வீடியோ போடவும் அதை பார்த்துட்டு இந்த பனைமரம் ஒன்று வீட்டுக்கு
கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டோம்.
இப்போ லாஸ்ட்டாக போட்டு ஹோம் டூர் வீடியோலாம் மாட்டிக்கிட்டோம்.
பக்கம் அதை பார்த்துட்டு கரெக்டாக இந்த இடமா தான் இருக்கும், வா பார்க்கலாம் அப்படின்ட்டு உள்ளே கரெக்டாக போனால் கரெக்டாக என் ஒய்ஃப் இந்துமதி அக்யூரேட்டாக இதே வீடு தான், இதே வீடு தானே கரெக்டாக கண்டுபிடிச்சி இப்போ வந்து பார்த்துட்டோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் இந்து?
ஆமாம்,
ஏய் ஹாய் சொல்லு.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஹாய்.
கவி இந்துன்னு சொல்லி சப்போர்ட் பண்ண சொல்லிருங்கண்ணா.
ஆமாம்,
இவங்களோட சேனல் பார்த்தீங்கன்னா கவி இந்துன்னு இருக்கும். யூடியூப் சேனல் சப்போர்ட் பண்ணிக்கோங்க.
கவின் இந்து இவங்களோட சேனல் பேர். சப்ஸ்கிரைப் பண்ணி இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா வீடியோஸ் அவங்க போடுவாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள்.
சர்ப்ரைஸ் கொடுத்த எங்களோட சப்ஸ்கிரைபர் இவங்க தான். ரொம்ப
குடி குடி எனக்கு.
யூடியூபர்ஸை பார்த்துட்டு வந்து கம்மங்கூழ் கிளம்பி வந்துட்டோம். இந்தாங்க, இந்தா இந்தா இந்தா, வா, இறங்கி வா.
நல்லாயிருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கம்மங்கூழ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அவ்வளோதான், நாங்களும் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இங்க பாருங்க, வந்து படுத்துட்டான். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக எங்களோட சேனல் யாராச்சும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ப்ளீஸ் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.